ஆ சரி.
ஒன்றிய அரசாங்கத்தின் தொழிலாளர் விரோத சட்ட திருத்தத்தை எதிர்த்தும் முதலாளிகளுக்கும் கார்ப்பரேட்டுக்கும் ஆதரவாக அந்த சட்ட தொகுப்புகள் இருக்கிறது. ஏற்கனவே இருந்த நாற்பத்தி நாலு சட்டங்களை நாலு தொகுப்புகளாக மாற்றி தொழிலாளருக்கு விரோதமான அந்த சட்ட தொகுப்பை எதிர்த்து, அது தவிர பொதுத்துறையை தனியார்மயமாக்குவது, விவசாயிகளுக்கு எதிராக, பொதுமக்களுக்கு எதிராக, மாணவர்களுக்கு எதிராக புதிதாக துவங்கி இருக்கிற அந்த புதிய கல்விக் கொள்கையை எதிர்த்தும் தொழிலாளி வர்க்கம் இந்தியா முழுமையும் இருக்கின்ற அனைத்து மத்திய தொழிற்சங்கங்கள் இணைந்து வருகின்ற மே இருபதாம் தேதி ஒரு மிகப்பெரிய வேலை நிறுத்தத்தையும் மறியலையும் நடத்தவிருக்கிறோம். இந்த மறியலிலே இந்தியாவிலே இருக்கிற அனைத்து தொழிற்சங்கத்தை சார்ந்த எல்லா துறையை சார்ந்தவர்களும் பங்கேற்க இருக்கிறார்கள். அதை மிக வெற்றிகரமாக அந்த வேலை நிறுத்தத்தை நடத்துவதற்காகவும் அதனுடைய மறியல் போராட்டத்தில் முழுமையாக பங்கேற்பதற்காகவும் ஏற்கனவே ஒரு திறந்தவெளி மண்டல மாநாடு நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து இன்றைக்கு மாவட்ட மாநாடு நடைபெற்றிருக்கிறது. இந்த மாவட்ட மாநாட்டிலே அனைத்து தொழிற்சங்கத்தை சார்ந்தவர்களும் பங்கேற்றார்கள். நம்முடைய பாளை சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய வகாப் அவர்கள் இந்த மாநாட்டை துவக்கி வைத்து பேசினார்கள். அனைத்து தொழிற்சங்கத்தை சார்ந்த ஏஐடியூசி, சிஐடியு, ஏஐசிசிடியு, தொமுச மற்றும் ஐஎன்டியூசியை சேர்ந்த எல்லா தலைவர்களும் பங்கேற்றார்கள், எல்லா தொழிலாளர்களும் பங்கேற்றார்கள். இதில் மிக முக்கியமான முடிவு, வருகின்ற மே இருபதாம் தேதி முழுமையாக நெல்லை மாநகரம் ஸ்தம்பிக்கின்ற அளவிலே ஒரு மறியல் போராட்டத்தை நடத்த வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கிறோம். அனைவரும் அதற்கு முழு ஒத்துழைப்பு தருவதாக கூறியிருக்கிறார்.
டிமாண்டு.
தொழிற்சங்க சட்ட திருத்தத்தை வாபஸ் பெற வேண்டும். அது ஒரே திருத்தம் தான். நாற்பத்தி நாலு சட்டங்களாக இருப்பதை நாலு தொகுப்புகளாக மாற்றியதை அமுல்படுத்தக்கூடாது. சட்டத்தை கொண்டு வந்து விட்டார்கள், அதை அமுல்படுத்துவதற்கு அனுமதிக்க கூடாது என்ற நோக்கம்தான் அனைத்து தொழிற்சங்கம் இந்த வேலை நிறுத்தத்திற்கான காரணம். ரங்கன், ஏஐடியூசி.
சரி, ஒரு நிமிஷம் அண்ணா.
நான் கீழே இருக்கேன்.